சார் நீங்க சார் நீங்க ஒண்ணும் பண்ணாத. ஏய், வண்டி எடுத்துட்டு வா. என்ன உங்க வீட்டு வேலைக்காரனா? உங்க வீட்டு வேலைக்காரனுங்களா?
வண்டி எடுத்துட்டு வான்னு தான் சொன்னேன்.
ஏ ஏய் வண்டி எடுத்து வா அப்படின்னு தானே சொன்னீங்க.
இப்ப தான் சொல்றேன்.
அப்படி தானே சொன்னாருங்க. ஏ ஏ எப்படி சொன்னீங்க?
டேய்னா கூட கூப்பிட்டேன்னு சொல்றேன். யாரும் அப்ப கூட
கையெழுத்து உங்க டியூட்டி டைம்ல உங்க டியூட்டி டைம்ல நீங்க என்ன பண்ணணும்?
போன் பேசி
டியூட்டி நீங்க டியூட்டி சார் இருபது நிமிஷம் ஆச்சு. இருபது நிமிஷம் எங்க இருந்தீங்க? இருபது நிமிஷம் நீங்க எங்க இருந்தீங்க?
போன் பேசிட்டு இருந்தேன்.
இருபது நிமிஷம் பாருங்க. வா போன்னு பேச வேண்டாங்க. வா போன்னு பேசுறேன். நான் வாங்க போன்னு பேசுறேன். நீங்க வா போன்னு பேச வேண்டாம். என்ன பாரு, நீ வான்னு பேசாதன்னு சொல்ற.
நீ என்ன சொன்ன? இப்ப என்ன சொன்ன?
நீ நீன்னு சொல்லாத.
என்ன சொல்ற?
நீ நீ சொல்ல முடியாது நான் சொல்றேன். நீ எதுக்கு சொல்ற?
ஏன் சசி?
சார் சார் இல்லை சார், அவர் அவ்வளவு அதிகாரம் பண்றாரு. இவரு இவர் ஒரு தொழில் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்தார். இவரு இவர் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்தாரு. வா போன்னு பேசுவீங்களா? வா போ சார். நீங்க என்ன சொல்ற? ஏய் வண்டி எடுத்துட்டு என்ன உங்க வீட்டு வேலைக்காரனா?
ஏய், நல்லா
சார் சொன்னாரா இல்லைங்களா? சொன்னாரா இல்லைங்களா? சார் சார் ஏன் வா
ஸ்டேரிங் ரோட்ல போன் பேசிட்டு
ஸ்டேரிங்ல உட்கார்ந்து இருந்தேன். ஏ நின்னுட்டு இருந்தேங்க சார், நின்னுட்டு இருந்தேன் பாஸ். நான் நின்னுட்டு இருந்தேன், ஸ்டேரிங்ல வந்துடா. நான் நின்னுட்டு இருந்தேன், ஸ்டேரிங்ல வந்துடா. நின்னுட்டு இருந்து பேசிட்டு இருந்தேன். என்ன வண்டி ஸ்டாண்டிங்ல தானே பேசிட்டு இருந்தேன். வண்டி ரன்னிங்ல பேசுனா ரன்னிங்ல பேசுனா பாருங்க, உங்க வீட்டு வேலைக்காரன் இல்லைங்க சார்.
எடுத்துட்டு வானா, எடுத்துட்டு வானா.
சார் நாமெல்லாம் வந்து வேலைக்கார பொதுமக்களோட வேலைக்காரங்க. பாருங்க உங்க பாத்துக்க.